என் தந்தை இதே ஒரு இருபத்தி ஒரு வருடத்துக்கு முன்னாடி இன்று இரவு என் தந்தையை இங்கு இறந்த நிலையில் பிணமாக கொண்டு வந்து மூலக்காட்டில் கொண்டுட்டு வந்து போட்டிருந்தாங்க அன்னைக்கு இது வந்து நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன் அன்னைக்கு இந்த ஊர் மக்களாகிய நீங்க வந்து எங்க கூட நின்று எங்க கூட அரசாங்கத்தை எடுத்து சண்டை போடாம இருந்திருந்தா இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு அந்த இடத்துல ஒரு மண் சமாதி கூட கிடையாது ஏன்னா அன்னைக்கு நாங்க அதிரடிப்படை அரசாங்கம் இவர்கள் இவர்கள் கிட்ட இருந்து பேஸ் பண்ண அடக்குமுறை அவ்வளோ பாடியை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும் போதே நடுவுல பாடி எடுத்து வச்சு டயர் போட்டு எரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்ட இறகு எரிக்கிறதுக்கு ரெடி ஆனா எங்களுடைய முறை வந்து எரிக்கிறதுல புதைக்கிறது மகளா நான் என்னோட அப்பாவை பிறந்ததுல இருந்து கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு எல்லாரும் கதையில ஒரு வீரனை கேள்விப்படுவாங்க என் தந்தையவே கதையில ஒரு வீரனை போல் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு நான் வளர்ந்தேன் அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல என்னோட அப்பா இப்படி இருக்கணும் என் குடும்பம் இப்படி இருக்கணும் அப்படின்னு நாங்க ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து வாழக்கூடிய அந்த வயதுல கூட எங்க அப்பா இறந்துட்டாரு அவருடைய உடலை கொண்டு போய் ஒரு நாட்டுல அத்தனை முப்பத்தாறு வருஷம் அவர் ஒரு ஒரு என்ன சொல்றது மழையில கூட ஒரு வீட்டுல ஒதுங்கினது கிடையாது எந்த ஒரு நல்ல மனுஷன் இன்னைக்கு நம்ம வாழ்றோம் ஆனா எங்க அப்பா முப்பத்தாறு வருஷமும் அரசாங்கம் ஆயிரம் தவறு பண்ணி இருந்தாலும் அரசாங்கத்தை அந்த காட்டுல நடத்தணும் நீங்க மக்களுக்கு துரோகம் பண்ணுங்கடா நான் இந்த மண்ணினுடைய மகனா மக்களுக்கு கூட தாண்டா நிப்பேன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணன ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணனாரு கடைசியா தான் கொலகார சரிங்களா இன்னைக்கு இந்த மண்ணினுடைய மக்களுக்கு தெரியும் எங்கள் குடும்பம் இந்த நிலையில இருக்குன்றது தெரியும் கொலகாரம் பட்டம் வாங்கியிருக்காரு கடத்தல்காரம் பட்டம் வாங்கியிருக்கிறாரு ஆனா அப்படி பட்டம் வாங்கினவரோட குடும்பம் எந்த நிலமையில இருக்கணும் இன்னைக்கு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க எம்எல்ஏ எம்பி அந்த பட்டம் மக்களாகிய நீங்க கொடுத்தீங்க இல்லையா அவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அன்னைக்கு எங்க அப்பாவோட உடலை அங்க போட்டு ஒரு ஒரு அழுந்து அவருக்கு அந்த இறந்த கடைசி நிமிஷத்துல கூட அந்த உடலை எங்க வீட்டுக்குள்ள வச்சு அழறத்து கூட எங்களுக்கு உரிமை கொடுக்கல இந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் அன்று ஆண்டு கொண்டிருந்த அரசாங்கம் சில பேர் யோசிக்கலாம் மூன்று பேரும் பெண் அதாவது விட்டுட்டு போயிருக்காரு மனைவி இருக்காங்க ரெண்டு பெண் பிள்ளைகள் சில பேர் கண்ணுக்கு வந்து இவங்க அரசியலுக்கு வந்திருக்காங்க அப்படின்றத சரியா ஒரு விஷயம் யோசிக்கலாம் சில பேர் வந்து இவங்க அரசியலுக்கு வந்திருக்காங்கன்னு ஏதாவது யோசிக்கலாம் ஆனா நான் ஒரு விஷயத்தை அதை தெளிவுபடுத்த விரும்பிடுறேன் நாங்க எங்க வாழ்க்கைய வாழலைங்க எங்க வாழ்க்கையை போராடும் எங்க வாழ்க்கையை நாங்க வாழல உயிர் படைக்கல நாங்க போராடி கொண்டிருந்தோம் எங்கள் உரிமைகளுக்காக போராடி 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 வாழ்ந்தோம் நான் சில எல்லாம் இந்த மண்ணுல நான் வந்து பேஸ் பண்ண எல்லாருக்கும் தெரியும் நான் வந்து நெருப்பூர் அப்படின்ற ஊர்ல என்ன என்னோட அம்மா ரெண்டு மாச குழந்தையா இருக்கும்போது என்னோட தாத்தா பாட்டி கிட்ட பால் கூட என்ன மறக்கடிக்கல அவங்க கிட்ட விட்டுட்டு என் தந்தை முகமும் தெரியாது தாய் முகமும் தெரியாது அவங்க என்னோட அப்பா கூட காட்டுக்கு போயிட்டாங்க அந்த ரெண்டு மாசத்து குழந்தையில இருந்து என் பாட்டிகிட்ட நெருப்பூர்ல நான் வளர்றேன் இதே மேட்டூர் மண்ல இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது நான் எந்த பத்திரிகைக்கும் இதை பத்தி நான் பேட்டி கொடுத்ததில்ல இதே மேட்டூர் மண்ல இங்க இருக்க போலீஸ் பங்களால அப்ப ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ் அவங்களோட கண்ட்ரோல் அங்க இருக்கு அந்த ஆபீசர்ஸோட கண்ட்ரோல்ல இல்லீகல் சட்டத்துக்கு புறம்பான பாதுகாப்புல எங்க அம்மாவை விசாரிக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு சூழல்ல எனக்கு வந்து ஒரு இருந்து ஏழு வயசு இருக்கும் விவரம் இன்னும் முழுசா வரல தாத்தா பாட்டி கிட்ட அந்த ஊர்ல வளர்ந்துட்டு இருந்த என்ன இன்னமும் அந்த ஒரு அந்த சீன் சொல்லுவாங்க இல்லைங்களா அந்த ஊரு அது வந்து மறக்கவே முடியல என்னால தாத்தா பாட்டி கிட்ட இருந்து வாழ்ந்துகிட்ட இருந்த எண்ணெய் அந்த ஊரை தாண்டி வரணும்னா காவேரி அதாவது அந்த ஊர்ல இருந்து மேட்டூருக்கு வரணும் இன்னமும் பாலம் போடல அந்த ஊர்ல இருந்து இங்க வரணும்னா காவேரி ஆத்த தாண்டி பரிசல்ல வரணும் கூப்பிட்டு வந்து ரெண்டு போலீஸ் அந்த பங்களோல என்ட்ரன்ஸ்ல துப்பாக்கி வச்சுட்டு நிற்கிறாங்க யாரோ ஒரு அம்மா அவங்க கூட இன்னும் நாலஞ்சு பேர் அதாவது எங்க என்னோட அப்பா கூட இருந்தவங்களோட மனைவிகள் அங்க இருக்காங்க கூட பிறந்தவங்க அவங்க குடும்பம் யார் யார் அங்க அங்க போலீஸுக்கு பயந்து போயிருந்தாங்க அவங்களும் அரெஸ்ட் ஆகி அம்மா கூட இருக்காங்க என் பாட்டி என்னை கூட்டிட்டு போறாங்க அது வரைக்கும் என்னோட தாத்தா பாட்டியை தான் நான் அம்மா அப்பான்னு கூப்பிடுவேன் ஏன்னா எனக்கு அதுதான் எனக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது எனக்கு தெரியும் கூப்பிட்டுட்டு போய் அந்த இடத்துல நிறுத்தி என்னோட பாட்டி அங்க இருக்க போலீஸ் ஆஃபீஸ்லாம் இவங்க தான் அம்மான்னு சொல்லும் போது யார் இந்த பொம்பலை அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்திட்டு எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு அங்க இருக்க காவலுக்கு நின்று கொண்டு இருந்த அந்த எல்லாம் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தவங்களாம் தள்ளி விட்டுட்டு வெளியில ஓடி வந்தேன் இந்த ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில எங்க சுடுகாடுக்கு போன கூட இந்த மாதிரி நிகழ்வு எல்லாம் மறக்காது உங்களுக்கும் அப்படி தானே எல்லாருக்கும் அந்த ஒரு இது இருக்கும் அப்புறமா அதுக்கப்புறம் பாருங்க என்னோட அம்மாவை நான் யாருன்னு கேட்டு வந்ததுனால அதுக்கப்புறம் எங்க என் தந்தை என்னோட அம்மாவோட கண்ணில் அவ்வளோ கண்ணீர் பாட்டி அலறாங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அதுக்கப்புறம் கஸ்டடியில தான் இருக்காங்க திரும்பவும் திரும்ப போனதுக்கு அப்புறம் போலீஸ்க்கு பயந்துட்டு ஒரு போட்டோங்க சின்னதா ஒரு போட்டோ அம்மாவோடைய அந்த போட்டோ கூட எங்களால ஓபனா வெளியில மாட்டி வைக்க முடியாது ஏன்னா போலீஸ் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க அந்த போட்டோவை கரண்ட் பாக்ஸ்க்கு பின்னாடி மறைச்சு வச்சிருந்து ஒவ்வொரு நாள் அதுவும் எத்தனை மணி பாருங்க ஒரு மணி ரெண்டு மணிக்கு மேல திடீர்னு அதிரடி படை மணி மணிக்கு எழுப்பு எழுப்பு அம்மா வச்சாங்க பதில் முகத்தை இந்த அவலம் எந்த குழந்தைக்கு ஏற்படும் இதெல்லாம் என் மனசுல தாக்கத்தை ஏற்படுத்திருக்காதா இருக்காதா சொல்லுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் இந்த மண்ணுக்குள்ள எங்களால வரவே முடியல இங்க வாழவே முடியல குடும்பமே செதறிச்சு இதெல்லாம் பாக்குறேன் ஆனா எனக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா என் தந்தை தவறே செய்யலன்னு நான் சொல்ல வரல அந்த தவறு செய்யறதுக்கு தள்ளப்பட்டார் இல்லையா அப்ப தள்ளப்பட்ட போதே சட்டம் இத்தனை எழுதிருக்கீங்க நியாய தர்மம் அப்படின்றது இந்த மண்ணுல நலச்சிருந்தா அந்த மனுஷனுக்கு அன்னைக்கு அவருக்கான தண்டனையோ நியாயமோ நியாயப்படி கிடைச்சிருக்கணும்ல அப்படி இருந்திருந்தா என் குடும்பத்துக்காக மட்டும் நான் இங்கே பேச வரல இந்த நிகழ்வை நான் ஏன் சொன்ன அப்படின்னா நானே அதாவது என்ன பாதுகாக்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருந்தாங்க ஏன்னா தந்தையினருடைய பேர்னால பாதுகாக்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருந்தே இப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நான் இது வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன் இது மாதிரி பல என்ன பாதுகாக்க இருந்தாங்க இந்த ஊர் மக்கள் என்ன பண்ணனாங்க இதே கர்நாடகா பார்டர்ல குடும்பம் குடும்பமா கொண்டுட்டு போய் எத்தனை பெண்கள் வாழ்க்கையை கெடுத்தீங்க எத்தனை குடும்பத்தோட தலைவர்களை சுட்டு போட்டீங்க எத்தனை குடும்பத்துல இருக்க குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா இல்லாம பண்ணீங்க இதே மண்ணை ஆண்டு கொண்டிருந்த அரசாங்கம்னானே அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க இங்க பண்ணத்துக்கும் இலங்கையில தமிழர்களுக்கு நடந்த அந்த ஒரு கொடூரத்துக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க ஒண்ணுமே கிடையாது என்ன அது வெளிப்படையா எல்லாமே வெளியில வந்துருச்சு லாங் டைம்ல அது வந்து நீண்ட காலமா வந்து அந்த ஒரு போர் நடந்துட்டு இருந்துச்சு அதோட வீரியம் அது அதிகம் ஏன்னா அது ஒரு நாட்டினுடைய போர் இது வந்து ஒரு ஊர்ல நாலஞ்சு கிராம ஒரு விஷயமே கிடையாதுங்க இந்த அரசாங்கத்துக்கு இது நியாயமா நான் ஒன்னே ஒண்ணுதான் இந்த மன்னனுடைய மக்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன் எத்தனை எம்பி எத்தனை எம்எல்ஏ இந்த மண்ணில ஜெயிச்சு வந்தாங்க இது வரைக்கும் அப்படி கஷ்டப்பட்ட மக்களுக்கு எங்க அப்பாக்கு நீங்க எதுவும் பண்ணாதீங்க எங்களுக்கு நீங்க எதுவும் பண்ணாதீங்க எங்க அப்பா இந்த மக்களை நம்பி என்ன விட்டுட்டு போயிருக்கார் நான் இந்த மக்களுடைய வாரிசா தான் என்ன பாக்குறேன் நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்க என் பின்னாடி மக்கள் இருக்காங்க என் தந்தை அதாவது பாசத்தை என் தந்தை எனக்கு காட்ட வேண்டிய பாசத்தை என் மக்கள் எனக்கு காட்டிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரோட பாசத்திலையும் என் தந்தைய நான் பாத்துட்டு இருக்கேன் அதுக்கே நான் நன்றி கடனோட கடைசி வரைக்கும் இருக்கணும் நான் யோசிக்கிறது என்னன்னா நானே இவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் பட்டு வந்திருக்கிறப்ப இப்ப இந்த கஷ்டத்தை எல்லாம் சந்திச்சுட்டு இன்னைக்கு செதறி கெட கிடந்துட்டு இருக்க சின்ன பின்னா ஆகிட்டு இருக்க வாளரத்துக்கு எழுந்து நிக்கிறதுக்கு முடியாத எத்தனையோ குடும்பங்கள் அந்த பக்கம் கோவிந்த பக்கம் இருக்கு கொளத்தூர் பக்கம் இருக்குது அந்த பக்கம் இருக்கு உங்களுக்கே தெரியும் நான் சொல்ல வேண்டியது இல்ல அவங்களின் குரலாக நான் இருக்க கூடாதா எனக்கு அந்த உரிமை இல்லையா என்னை விட யாருக்கு அது வலிக்க போகிறது என் தந்தைக்கு வலிச்சது என் மக்களை தொட்டனா உன்னை கொல்லுவனாரு கொன்னாரு கொலகாரன் பட்டம் எடுத்துக்கிட்டாரு என் கையில துவக்க இல்ல சட்டப்படி இந்த மக்களுக்கு நான் நிக்கணும்னு நினைக்கிறேன் சட்டப்படி எனக்கு வந்து சம்பாதிக்கணும் சொத்து இல்ல பதவி இதுக்காக வந்துட்டு அரசியல் வரல ஏன்னா எனக்கு சம்பாதிக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு படிப்ப என் தந்தையின் அருளால எல்லாரும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சில நல்ல மனசு உள்ளவங்களால எனக்கு கிடைச்சிருக்கு அதனால எனக்கு சம்பாதிக்க வழி தெரியும் நீங்க கொள்ளக்காரன் கொள்ளக்காரன் சொல்றீங்க இல்லையா அப்படியாப்பட்டவரோட மகளுக்கு தெரியுமே ஒழிய யார்கிட்ட இருந்தும் பறிக்க தெரியாது அதனால நான் வந்து பறிக்கிறதுக்காக மக்களுடைய சொத்தை எடுத்துக்கிறதுக்காகவோ அபகரிக்கிறதுக்காகவோ வளர்ந்து நின்னுட்டு என் மக்களை திரும்பி பார்க்காம போயிடுவதுக்காக நான் அரசியலுக்கு வரல நான் வந்திருக்கிறது என் தந்தைக்கான நியாயம் அதுக்காக வந்திருக்கேன் சில பேர் குழம்புவாங்க அவங்க தந்தைக்கான நியாயம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில யோசிக்கிறாங்க நான் எப்போது என் தந்தைக்கான நியாயம் என்று யோசிப்பது என்னவென்றால் மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நியாயம்தான் என் தந்தைக்கான நியாயம் இதற்காக எனக்கு உயிரை பத்திலாம் கவலை கிடையவே கிடையாது நான் நேர்மையான வழியில என் தந்தை அவரும் நேர்மையா நின்னாரு நானும் நேர்மையா நிற்பேன் எனக்கு என் மக்கள் பாதுகாப்பு இருக்காங்க அத்தனை தெய்வங்களும் எல்லை காத்த தெய்வங்களும் குல தெய்வங்களும் எனக்கு பாதுகாப்பா இருக்காங்க இந்த பாதுகாப்போட என் தந்தை எனக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போல சொத்தா பேரை சேர்த்து வச்சுட்டு போயிருக்கார் அந்த பேரை வச்சு இந்த மக்களுக்கு கண்டிப்பா என்னால என் தந்தை ஆசைப்பட்ட அடிக்கடி நக்கீரன் அவர்கள் வந்து வெளியிட்டிருந்த பேட்டியில வந்து சொல்லியிருப்பாரு என்னோட மக்களுக்கு வந்து சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வந்து நான் கொடுத்துட்டு தான் நான் போய் சாகுவேன்னு இதை விட ஒரு பொறுப்பு ஒரு பெண் பிள்ளைக்கு எந்த தந்தையால கொடுக்க முடியும் தான் பிறந்த மண்ணின் நாட்டின் மக்களுக்கான நலனை யோசித்து என் தந்தை அதை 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 தேடி போய் இறந்திருக்காரு அதை செய்ய முடியும்னு பேசி இறந்திருக்காரு அப்ப நான் வராம நான் பேசாம நான் இந்த மக்களுக்கு நிக்காம யாரு நிப்பாங்க ஆகையால நான் உங்களுக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் எந்த சூழ்நிலையிலும் இந்த வீரனுடைய மகள் போராட்ட குணத்தோடு அங்கே நின்று உயிரை விடுவேனே தவிர எந்த நேர்மையான விஷயத்திலிருந்து மக்களுக்கு எதிரான விஷயத்துக்கு போகவும் மாட்டேன் நேர்மையான விஷயத்திலிருந்து பின்வாங்கவும் மாட்டேன் அதே போல இங்க இப்ப மேட்டூர்ல பாத்தீங்கன்னா இங்கேயும் நிறைய நம்ம நாம் தமிழ் இருந்து நம்ம தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கொள்கைய நம்ம எடுத்துட்டு அதன் அந்த கொள்கையை உணர்வு பூர்வமா நம்ம வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம் என் தந்தையும் இருக்கும் போது அந்த கொள்கையை தான் ஏற்றுக்கிட்டார் அது நிறைய வெளி உலகத்துக்கு தெரியாது அதுக்கான சில போட்டோலாம் இருக்கு அது தெரியாது அவர் வந்து அந்த கொடிய வந்து நடுக்காட்டிலே ஏற்றிருக்கிறாரு அந்த அளவுக்கு தமிழ் தேசியத்து மேல அவர் பற்று கொண்டிருந்தார் அங்க உட்கார்ந்துக்கிட்டு அவர் மொத்த அரசியல் கணக்கையும் போட்டு பேசினார் இன்னைக்கு வருது அவரோட வீடியோ எல்லாம் உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்க இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு அன்னைக்கு அவரு அவருமே யோசிச்சது தமிழ் தேசியம் தான் இந்த மண்ணுக்கு சரியான ஒரு அரசியல் அப்படின்றது ஏன் தமிழ் தேசியம் ஏன் வீரப்பம் பொண்ணு வந்து தமிழ் பக்கம் நிக்கணும் ஏன்னா தமிழ் தேசியம் இங்க இருக்க மலைகளையோ மண்ணையோ மக்களின் சொத்தையோ சுரண்டி விக்கிறதுக்காக அரசியலுக்கு வரணும்னு நினைக்கல ஜெயிக்கணும்னு நினைக்கல எதுக்காக தமிழ் தேசியம் ஜெயிக்கணும் இந்த மண்ணில் வரணும்னு நினைக்குது இன்னைக்கு நானும் தமிழர் நானும் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு சில முகமூடிகள் போட்டுக்கிட்டு மக்களை எங்க அப்பா சொல்லிருப்பார் சில பேட்டியில பெரிய பெரிய கார்ல வராங்க அப்படின்னு பார்த்து அவங்கள நம்பி எல்லாம் ஓட்டு போட்டாதீங்க உங்களை வித்துட்டு போயிடுறவங்க இப்ப கிட்னிய வித்தாங்களே அந்த மாதிரி உங்களை வித்துட்டு போயிருவாங்க யாருக்குங்க நீங்க கஷ்ட நீங்க வந்து ஒரு ஒரு வாய்ப்பை மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுக்கணும் உங்க கூட உங்க கஷ்டத்துல பங்கேற்றுக்கிற ஒரு மக்களை தான் தேர்ந்தெடுத்து ஒரு வாய்ப்பை வித்துட்டு போயிடலாம் இந்த மண்ணை வித்துட்டு போயிடலாம் இந்த வளர்களை வித்துட்டு போயிடலாம் என் தமிழகத்துக்கு துரோகம் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கஷ்டப்பட்டு தான் உழைப்புல வாழணும் யாரையும் சுரண்ட கூடாது ரூபாய் சம்பாதிச்சாலும் என்னோட இருந்து வேறவையா ஒரு காசுதான் என் குடும்பத்துக்கும் வரணும் எனக்கும் வரணும் நினைக்கிற எந்த மான தமிழ் மகனும் சேவை செய்வதற்காக மட்டுமே அரசியலுக்கு வருவார்கள் ஆனா இன்னைக்கு நீங்க சுத்தி பாருங்க எல்லா கட்சியுமே போடலாம் எல்லா விதமான திராவிட கட்சிகள் எல்லா விதமான கட்சிகளும் நான் சொல்றேன் எல்லாருமே என்ன சொரண்டல் பண்ணல என்ன துரோகம் மக்களுக்கு பண்ணல போதுமா இந்த மாதிரியான ஒரு ஏமாற்றமான வாழ்க்கையும் இந்த மாதிரியான நம்ம நாட்டினுடைய வளர்ந்த சூழ்நிலையும் போதுமா இன்னைக்கு இருக்கிற மண் நீர் வளத்தை நம்ம போய் கர்நாடகாக்காரன் கிட்ட தண்ணி கேட்டு தண்ணி கேட்டு அங்க போராடிட்டு இருக்கிறோம் இங்க இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்க துப்பில்ல இதை முதல்ல சரி பண்ணிக்க துப்பில்லை அதுக்கு யாரும் இங்க இருக்கிற பன்னவாடி பரஸ்பர அங்க வந்து ஒரு பிரிட்ஜு கட்டணும் அந்த காவேரி ஆத்து மேல பிரிட்ஜு கட்டணும் ஆ அது வந்து ரொம்ப சிரமமா இருக்கு நான் குழந்தையில இருந்தே பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்களுமே அந்த ஆத்த தான் வரணும் அந்த பிரிட்ஜு கட்டுறன்னு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே டிஎம் கே வந்து அறிக்கை விட்டுருக்காங்க இருக்காங்க ஆனா அது அப்படியே கிடப்புல போடப்பட்டிருக்கு அதே போல பாருங்க என்னோட அப்பா வந்து காவேரிக்காக போராடுன சமயம் எல்லாம் போன டைம் நான் வந்து கிருஷ்ணகிரியில் நான் நின்றுன்னு எல்லாருக்கும் தெரியும் அவர் காவேரிக்காக போராடுன சமயம் எல்லாம் அந்த டென்ஷன் அந்த அந்த பிரச்சனை பதற்றம் எல்லாமே அந்த பெங்களூர் ஒசூர் பார்டர்ல தான் இருந்தது ஆனா என்ன ஒரு அதிசயம் பாருங்க தமிழ் மகள் ஆகிய நான் அங்க நிக்கிறேன் சில தெலுங்கர்கள் அங்க நிக்கிறாங்க இன்னைக்கு அவர் போய் பெங்களூர்ல செட்டில் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன் ஓட்டெல்லாம் வாங்கிட்டு இந்த மக்கள் என்ன பண்றாங்க நான் நினைச்சேன் என்ன நினைச்சேன்னா புரியும் அந்த மக்களுக்கு இவங்களை விட யாருக்கு புரிஞ்சுக்க முடியாது அடிதடி உத நீங்க வாங்கி அனுபவிச்சவங்க இவங்கதானே தானே பார்டர்ல இருந்துட்டு கஷ்டப்பட்டவங்க இவங்க தானே இவங்களுக்கு தான் அந்த அருமை புரியும் அப்படின்னு நினைச்சேன் ஆனா வெட்டி தலை குணிகிறேன் என்னை தோற்கடித்ததற்காக இல்ல ஒரு தமிழனை அந்த இடத்துல ஜெயிக்க வைக்காம ஒரு தெலுங்கனை கொண்டுட்டு வந்து இன்னைக்கு பதவி கொடுத்து உட்கார வச்சிட்டு இருக்காங்க ஆகையால நீங்க யோசிக்கிறது ஒன்னே ஒன்னுதான் நீங்க நான் நேர்மையா வந்து என் தந்தை போல இந்த மக்களுக்கு நான் நிற்பேன் வியப்பனாருடைய ரத்தம் என்னைக்கும் மக்களுக்கு துரோகம் பண்ணாதுங்க துரோகம் பண்ணிட்டு வாழ முடியாது அங்கே ஓடுற எண்ணமும் அங்கே ஓடுற சிந்தனையும் செயலும் தவிர இங்கே வேற எதுவும் ஓடாது துவக்கம் இல்லாமல் இருக்கலாம் காரணம் என்ன அப்படின்னா ஒரு ஒரு சகாப்தமே இங்கே கண்ணு முன்னாடி ஒரு கூட்டம் மக்கள் ஒரு ஊர் மக்கள் ஒரு சகாப்தமே நடந்து நிறைய பேருக்கு இதனால் பாதிப்பு ஏற்படுத்த பட்டிருக்கு ரெண்டு பக்கமுமே இதெல்லாம் வேண்டான்னு ஒரு படித்த மகளாக நான் யோசிக்கிறேன் அதுக்காக எனக்கு அந்த தைரியம் இல்லைன்னெலாம் நினைச்சிடாதீங்க நான் உண்மையா கடைசி மூச்சு என் உடம்ப விட்டு போற வரைக்கும் என் தந்தைக்காக மட்டுமே என் தந்தையின் எண்ணத்துக்காக மட்டுமே என் தந்தை எதை நினைத்து உயிர் விட்டாரோ எதை பண்ண முடியலையே அப்படின்னு நினைச்சு அந்த உயிர் போயிருக்குமோ அதை பண்ணி முடிச்சிட்டு தான் என் உயிர் இந்த உடலை விட்டு போகும் என்னடா பொண்ணு என்ன பண்ணிட முடியும் அப்படி வந்து சாதாரண கணக்கு போட்டு போராடி போராடி ஒரு போராளியாக வளர்ந்து போராளியாகவே உருமாறி இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் தப்பான அரசியல்களுக்கும் அரசியலுக்கும் அவங்க நினைச்சுட்டாங்க எங்க அப்பாவை முடிச்சுட்டா எல்லாம் முடிஞ்சு அந்த சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு நினைச்சாங்க இல்லைங்க கடவுள் இருக்காங்க கடவுள் பார்த்துட்டு இருந்துச்சு என்ன கருவுல இருந்தே எல்லாத்தையும் கவனிக்க வச்சுச்சு வளர வளர கவனிக்க வச்சுச்சு பார்த்துக்கட்டும் நான் வந்து கண்டிப்பா இந்த இந்த அரசு தப்பான அரசு அதாவது சரியா செய்யறவங்கள நான் சொல்ல வரல தப்பான அரசியல்வாதிகளுக்கு பாடம் எடுக்கவும் சரியான அரசியல் என்றால் என்னவென்று பாடம் புகட்டவும் இந்த மக்களுக்கு தெளிவில்லாத மக்கள் ஏமாற்றமான மக்கள் ஏன்னா நம்மளே நிறைய படிச்சு தாங்க தெரிஞ்சுக்கிறோம் படிக்காத பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க இன்னைக்கு நீங்க கோடி கோடியா கொள்ளை அடிக்கிறீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தவங்க என்ன நினைப்பாங்க ஒரு பத்து நாள் சாப்பாட்டுக்கு செலவுக்கு சரியா போகும்னு நினைப்பாங்க அந்த ஒரு வீக்னஸ் பயன்படுத்திக்கிட்டு நீங்க ஆடுற ஆட்டம் இருக்கே என்ன அது முடிவுக்கு கொண்டு வராம போயிடுவாங்க இந்த மக்கள் ஏன் தெலுங்கு பேராவும் போடுவோம் அதான் நாங்க இருக்கோம் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய கொள்கை என்ன செய்ய போகுது இந்த மண்ல மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்து வந்த எங்களுக்கு இந்த மக்களின் மனதில் இடம் பிடித்து இந்த மக்களுக்காக நின்று போராடி மக்களின் உரிமையை வாங்கி கொடுத்த நியாயமான முறையில் எந்த ஒரு ரூபாய் பணம் கொடுக்காம நியாயமான முறையில் வென்று வந்து நியாயமான சேவைய நாங்க ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க மாட்டோம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் முன்னூறு ரூபாய் பணம் கொடுக்க மாட்டோம் ஆனா என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்க பிள்ளைங்களுக்கு இலவசமான உயர்தர கல்வி கொடுப்போம் உங்களுக்கு உயிர் காக்கும் சூழ்நிலையில உயர்த்தமான மருத்துவம் கொடுப்போம் உங்க உங்களை சுற்றி இருக்க இருக்கக்கூடிய நம் மண்ணினுடைய இயற்கை வளங்களை பாதுகாப்போம் அதை கட்டி காப்பாத்துவோம் இதை கட்டி காப்பாத்தி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் பத்திரமா கொடுப்போம் ஏன்னா இங்க வந்திருக்க நாமளே அதை தின்னு போ தின்னுட்டு போகிறதுக்கு நம்ம மட்டும் மனுஷங்க கிடையாது இந்த மண் நமக்கு நிரந்தரம் கிடையாது இது நம்ம முதல்ல உணரணும் இந்த வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் கிடையாது இத முதல்ல நம்ம உணரணும் அப்ப இருக்கும் வரைக்கும் நம்ம என்ன பண்ணனும் இந்த மண்ணுக்கு பாரமா இல்லாம நியாயமா இருக்கணும் நீங்க நியாயம் பண்ணனா கூட போடு அநியாயம் பண்ணாதீங்க அதை மட்டும் தான் நான் கேட்டுப்பேன் வீரப்பனாருடைய மகளா நியாயம் பண்ணலன்னா கூட போது அமைதியா இருங்க அநியாயம் பண்ணாதீங்க யோசித்து சிந்தித்து ஓட்டு போடுங்க இந்த முகம் இருக்கக்கூடிய இந்த பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆளை நம்ம கொண்டுட்டு வந்து இங்க ஜெயிக்க வச்சனா நமக்கு இங்க என்ன ஆகும் ஒரு ஒரு அஞ்சு வருஷமா என்ன ஆகுது தெரியுங்களா நீங்க பணத்தை வாங்கிட்டு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க அவங்க என்ன பண்றாங்க இங்க நாலஞ்சு கம்பெனி இருக்கு கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறாங்க இல்லன்னு சொல்லுங்க உங்களுக்கு சேவை செய்ய வராங்க அங்க அங்க கமிஷன் வாங்கிட்டு அந்த அஞ்சு வருஷத்தை மொத்தமா முடிச்சுட்டு போயிடுறாங்க நான் வந்து என்ன தெரியுமா பண்ணுவேன் இங்க இருக்க கம்பெனி கான்ட்ராக்ட்ல நான் வரலங்க நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இங்க இருக்க கம்பெனிகளிடம் என் மக்களுக்கு நீ என்ன செய்யற என் மண் வளத்தை நீ சுரண்டிட்டு இருக்க மக்களுக்கு முறை ஏதாவது செஞ்சுட்டு சுரண்டிட்டு இருக்கிறியா இங்க அந்த கம்பெனிஸ் வந்து மக்களுக்கு சரியான ஒரு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கலாம் ஒரு ஃப்ரீயான இஎஸ்ஐ இருக்கு இங்க இஎஸ்ஐ ஹாஸ்பிடல் இருக்கு அதனால ஒரு யூஸும் கிடையாது மண் வளத்தை சுரண்டறீங்க மண் வளத்தை சுரண்டிங்க நீர் வளத்தை சுரண்டிங்க இங்க தான் வந்து சேர்றாங்க முதல் முதல காவேரி அண்ணன் இங்க தான் வந்து சேர்றாங்க இங்க வந்து ஒரு மீன் மீன் வந்து இங்க இருந்து நிறைய இடத்துக்கு சப்ளை பண்ணலாம் இந்த மாதிரி சரியா யோசிக்க மாட்டேங்கிறீங்களே இங்க இருக்க விவசாயிகளுக்கே தண்ணி இல்ல எவ்வளவு தண்ணி ஓடுது அத்தனை பேர் விவசாய இடத்தை வச்சிட்டு இருக்கிறாங்க எந்த சரியான திட்டத்தை முறைப்படுத்தி வாய்க்கால் போட்டு கொண்டு போய் ஒவ்வொரு விவசாய காட்டுக்கும் அந்த தண்ணி வந்து போய் சேர்ந்து விவசாயிகள் வளரும் படி அவங்க குடும்பமும் செழிக்கும் படி ஒரு தனி சாதாரண மனிதன் வளர்வதற்கு இதுவரை ஆட்சி செஞ்ச அரசாங்கமும் இந்த மண்ணை ஜெயித்து வந்த ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் என்னையா செஞ்சீங்க ஒரு வீரப்பனாருடைய மக நான் கேக்குறேன் அவங்களுக்கும் செய்யல பாதிக்கப்பட்டு என் மக்கள் இன்னமும் எழ முடியாம கிடைக்கிறாங்க எங்க அப்பாவோட கேஸ்ல சில பேர் கேட்டா சொல்லுவாங்க வீரப்பனால செத்துட்டாங்க வீரப்பனால செத்துட்டாங்க நான் கேக்குறேன் வீரப்பனால செத்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க அரசாங்கம் வந்துட்டு அறிவுல இந்தியன் கான்ஸ்டியூஷன் அரசியல் சட்டத்தை படிச்சிட்டு மக்களுக்கு தெரியாது படிச்ச உங்களுக்கு அறிவு இல்ல எத்தனை சட்ட மீறல்கள் இந்த மண்ணுல இதுக்கு என்ன நியாயம் கிடைச்சிச்சு சரி எங்களுக்கு நியாயமே கிடைக்காது ஏன்னா நாங்க பாவப்பட்ட ஜனங்க படிக்க கிடையாது வலியும் வேதனையும் சுமந்துட்டு பாதிச்சு ஒளிஞ்சு போயிட்டோம் குடும்பம் அடுத்த விட்டு அந்த குடும்பத்துல இருந்து பேராவது வளரத்துக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்தீங்களா எதுவுமே கிடையாது நான் சத்தியம் விட்டு சொல்றேன் இதை தவிர எனக்கு வேற எந்த நோக்கமும் கிடையாது எனக்கு சொல்ல போனா அரசியல் அப்படின்றது ஒரு சேலஞ்சிங்கான தான் இருக்கு இருந்தாலும் உயிர் போனாலும் நான் இந்த மக்களுக்காக நிற்பேன் என்கின்ற பிடிவாதம் என்னுடன் இருக்கு என் தந்தைக்காக மட்டுமே நான் என் தந்தை எண்ணத்துக்காக மட்டுமே இந்த வாழ்க்கை எனது எண்ணம் சிந்தனை செயல் உயிர் மூச்சு பேச்சு எல்லாம் இதை நான் நிகழ்த்தி காட்டாமல் நான் ஓய மாட்டேன் நான் தமிழர் நன்றி